என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு நாம எல்லாரும் புது எழுத்துக்களை கத்துக்க போறோம். கத்துக்கலாமா? அதுக்கு நீங்க எல்லாரும் உங்களுடைய பாட புத்தகத்துல பக்க எண் எட்டு எடுங்க. நீங்க எல்லாரும் உங்களுடைய பயிற்சி நூல்ல பக்க எண் எட்டு எடுங்க. பயிற்சி எண் ரெண்டு புள்ளி நாலுல என்ன இருக்குன்னு பாருங்க. பெயரை சொல்வோம். இப்ப அம்மா இந்த படங்களோட பெயர்களை கரும்பலகையில எழுத போறேன். இந்த செயல்பாட்டை நீங்க எல்லாரும் செய்ய போறீங்க. உங்களோட சேர்ந்து விஸ்வா, சிவா சேர்ந்து செய்ய போறாங்க. சரிங்களா? ஹரி, நீங்களும் இவங்களோட சேர்ந்து இந்த செயல்பாட்டை செய்யணும். சரியா? சரி. புத்தகத்துல இருக்கிற படத்தோட பெயரை இப்ப அம்மா கரும்பலகையில எழுத போறேன். இங்க பாருங்க, அம்மா கரும்பலகையில ரெண்டு சொற்கள் எழுதியிருக்கேன். இந்த ரெண்டு சொற்களுக்கும் ஒரே ஒற்றுமை இருக்கு, ஒரே ஒலிப்பு இருக்கு. கெண்டி, கெண்டை மீன். கெண்டி, கெண்டை மீன். இந்த ரெண்டு சொல்லுக்கும் ஒரே ஒற்றுமை இருக்கு, ஒரே ஒலிப்பு இருக்கு, ஒரே ஒலிப்பு இருக்கு. அந்த ஒலிப்பு என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கே. சரியா சொல்லிட்டீங்களே. இப்ப அம்மா கேவை வட்டம் போட போறேன். இப்ப இதே கே ஒலிப்புல வரக்கூடிய வேற சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். தெரியலையா? இப்ப அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமா? இப்ப நீங்க சொல்லுங்க.
கேழ்வரகு.
கேழ்வரகு. அது நெடில் இல்லையா? அம்மா என்ன சொன்ன? கே தானே சொன்னேன். அதுல யோசிச்சு பாருங்க. நான் சில குறிப்புகளை சொல்றேன், அதை வச்சு இது என்ன சொல்லுன்னு கண்டுபிடிக்கணும். மீன்களின் ஒரு வகை.
கெளுத்தி மீன்.
கெளுத்தி. அருமையா சொன்னாங்க. கை தட்டலாமா? கெளுத்தி மீன் கே. கே.
செடி செருப்பு, செடி செருப்பு, செடி செருப்பு. இந்த ரெண்டு சொற்களிலும் ஒரு ஒற்றுமை இருக்கு, ஒரே ஒலிப்பு இருக்கு. அந்த ஒலிப்பு என்னன்னு சொல்லலாமா?
சே
சே. அருமையா சொல்லிட்டீங்க. கைத்தட்டி பாராட்டு தெரிவிக்கலாமா? சே சே. இப்ப சேல ஆரம்பிக்கக்கூடிய இன்னொரு சொல் சொல்லுங்க பார்க்கலாம். செங்கல். அருமையா சொன்னாங்க. கை தட்டலாமா? சே எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய சொற்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
செம்மண்ணு.
செம்மண். அருமை.
செல்வி.
செவ்வந்தி. அருமையா சொல்லிட்டீங்களே. அடுத்தது செல்வி.
செல்வி.
அருமை.
சென்னை.
சென்னை. அருமை. கை தட்டலாம். நே நெல், நே நெருப்பு. சொல்லுங்க பார்க்கலாம். நே. இதே எழுத்துல ஆரம்பிக்கிற சொற்கள் உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க.
நெஞ்சு.
நெஞ்சு. அருமை. நீங்க சொல்லுங்க.
நெய். நெல்லிக்காய்.
அருமை.
நெற்றி.
அருமை. நெல், நெருப்பு, நெற்றி. மெழுகுவத்தி, மெத்தை. மெழுகுவத்தி, மெத்தை.
மெதுவடை.
மெதுவடை. அருமை. நீங்க சொல்லுங்க.
மெட்டி.
மெட்டி. சிறப்பு.
மெழுகுவத்தி மே, மெத்தை மே, மெதுவடை மே. இது என்ன எழுத்து? இது இது என்ன எழுத்து? இது என்ன எழுத்து? வே. இது தே. இது என்ன எழுத்து? நே. இது என்ன எழுத்து? மே. அருமையா எல்லா எழுத்தையும் சொல்லிட்டீங்க. இப்ப அம்மா சில எழுத்துக்கள் எழுதுற, அது என்னன்னு சொல்றீங்களா? இது என்ன எழுத்து சொல்லுங்க? பே. அருமை. இதுல எதனா ஒரு சொல் தெரியுமா? அருமை. இது என்ன எழுத்து? ஏ. அருமை. இது சொல்லுங்க பார்க்கலாம். ரே. இது என்ன எழுத்து? ஞே. இது என்ன எழுத்து? நே. இதை சொல்லுங்க பார்க்கலாம். ஞே. இப்ப எல்லா எழுத்துக்களையும் நீங்க சிறப்பா சொன்னீங்க. இந்த செயல்பாட்டை நீங்க அருமையா செஞ்சீங்க. உங்க எல்லாருக்கும் வாழ்த்துகள், பாராட்டுக்கள். நான் சில குறிப்புகளை சொல்றேன், அதை வச்சு இது என்ன சொல்லுன்னு கண்டுபிடிக்கணும். இது ரெண்டுத்துக்கும் ஒரே எழுத்து தான் வரும். இது பாலில் இருந்து கிடைக்கும். இது வந்து அரிசி இதன் மூலம் கிடைக்கும். என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நெய். அருமையா சொல்லிட்டீங்க. இப்ப இதை சொல்லுங்க பார்க்கலாம். இதன் மூலம் ஒளி கிடைக்கும்.
மெழுகுவர்த்தி.
மெழுகுவர்த்தி. சிறப்பு.
மே ஆந்தை.
இதில் வந்து படுத்து உறங்கலாம்.
மெத்தை.
மெத்தை. இப்ப இது சொல்லுங்க. நீர் ஊற்றினால் வளரும்
செடி. செடி.
செடி.
செ
இது சொல்லுங்க. காலில் அணியலாம்.
செருப்பு.
செருப்பு.
செ.
அருமையா சொல்லிட்டீங்க. பாராட்டுக்கள்.